Hi friends, welcome to Pragya lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாழைப்பழம் ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வாழைப்பழம் ஸ்வீட் ரெசிபி செய்ய என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து 2 பச்சை பழம் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கனிஞ்ச பழமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 ஏலக்காய், ஒரு கப் வந்து சர்க்கரை, கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவுனது, அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் எடுத்து வச்சுருக்கேன். கடைசியாக இட்லி மாவு. இந்த இட்லி மாவு பார்த்தீங்கன்னா நான் இந்த கப்பில் வந்து ஒரு 2 கப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. 2 கப்பு இட்லி மாவுக்கு 1 கப்பு வந்து நான் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த வாழைப்பழத்தை வந்து தோலை எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸ்களாக கட் பண்ணிக்கலாங்க. இப்போ வாழைப்பழத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. முதல்ல வந்து ஒரு பேனை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க நெய்யை சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வாழைப்பழத்தை சேர்த்துக்கலாங்க. வாழைப்பழம் பாருங்கள் ஓரளவு வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். நெய்யில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் வந்து ஓரளவு வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கப் சுகர் சேர்க்குறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், சர்க்கரை நல்லா உருகி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் எடுத்து வச்சிருக்க ஏலக்காயை வந்து நம்ம தட்டி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த பதம் வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் வந்து கெட்டி ஆகக்கூடாது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம இறக்கிக்கலாங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த வாழைப்பழம் மிக்சரை வந்து எடுத்து வச்சுருக்க மாவு கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மாவில் வந்து வாழைப்பழம் மிக்சர் சேர்த்தாச்சுங்க. நான் வந்து மாவில் உப்பு போடாதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் மாவில் உப்பு இருந்துச்சுன்னா உப்பு போட தேவையில்லை. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து ரெடி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. நான் வந்து பொரியல் கிண்ணம் தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் அஞ்சரை பெட்டியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கிண்ணமாக இருக்கும், சில்வர் கிண்ணம். நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டம்ளர் கூட பரவாயில்லைங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு இதில் நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா கிண்ணத்துலையும் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம எத்தனை கிண்ணம் வைக்கிறோமோ அது ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாங்க.
நான் பாருங்கள் ஒரு 5 கிண்ணம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஃபுல்லாகவே வந்து ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். எடுத்து வச்சுருக்க மாவு வந்து இப்போ இந்த கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். நான் வந்து சட்னி கரண்டி தாங்க எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு 1.5 கரண்டி சேர்த்துக்கலாம் மாவு. இதே மாதிரியே எல்லாத்துலேயும் மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் மாவு எல்லாத்தையும் இந்த கிண்ணத்தில் சேர்த்துட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நெய்யில் வறுத்த தேங்காவை தேவைப்பட்டால் இந்த மாதிரி மேலே வந்து கொஞ்சம் இப்படி சேர்த்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா காஞ்சிருச்சுங்க. மேலே வந்து இட்லி தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம மாவு சேர்த்தோம் பாருங்கள், அந்த கிண்ணத்தை இப்படி ஒரு ஒரு குழியிலே வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் வச்சுட்டேன். இதுக்கு மேலே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்துருச்சு. இது வெந்துருச்சா இல்லையான்னு நம்ம செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு டூத் பிக் வச்சு இப்படி குத்தி பார்த்துக்கோங்க. பாருங்கள், மாவு எதுவுமே ஒட்டலை. இது எல்லாத்தையும் நம்ம வெளியில் எடுத்து ஆற வச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்க, ரொம்பவே சூப்பராக எம்மியான வாழைப்பழம் ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப சிம்பிள் தாங்க. இட்லி எப்படி வேக வைப்போமோ அதே சேம் ப்ராசஸில் தாங்க இதையும் நம்ம வேக வச்சு எடுத்திருக்கோம். பாருங்க, எவ்வளோ சூப்பராக நல்லா உள்ளே வெந்து வந்திருக்கு. இது ரொம்ப ஈஸி தாங்க செய்யறதுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் pragya lifestyle சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வர பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.